Hi friends, welcome to Arunai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான meen kulambu recipe தாங்க பார்க்க போகிறோம். மண் சட்டியில் வச்ச மத்தி meen kulambu. இதை அரைச்சி வைக்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது மத்தி மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது, நல்லா சூப்பராக இருக்கும். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். புளி நல்லா இந்த அளவுக்கு எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக நான் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி பழத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலையும் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் கலருக்காக நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. குழம்பு மிளகாத்தூள் நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ பார்த்து சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா பரவாயில்ல, தனி மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வந்து நல்லா கலரி விட்டுட்டு இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மீனெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா அந்த குடல்லாம் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடுங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து கழுவி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மீன்லேருந்து அந்த கவுச்சி ஸ்மெல் வராது. ஒரு மிக்சி ஜாரில் இந்த ஆறுனதுக்கப்புறமா இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த அரைச்சி வச்ச மசாலாவில் ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியை நல்லா கழுவி அந்த தண்ணியும் இந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுருங்க. புளியை நல்லா கை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். புளி தண்ணியையும் நல்லா புளியை நல்லா வடிகட்டிட்டு இந்த மசாலாலாம் சேர்த்துருங்க. நம்ம நார்மலாக எப்பயும் வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் அரைச்சி வச்சு பாருங்கள், குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
மசாலாவோட இந்த புளி தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இப்போ மிக்சி ஜாரில் நான் ஒரு கப்பு தேங்காய் வந்து நல்லா சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி அந்த பால் மட்டும் எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா இதை வடிகட்டிட்டு தேங்காய் பால் மட்டும் ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் சேர்த்து இந்த meen kulambu வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயமும் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் இந்த கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலா, அதுக்கப்புறம் புளி தண்ணி அதெல்லாம் சேர்த்துட்டு உங்களுக்கு குழம்பு இந்த ஸ்டேஜில் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு அப்படியே குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு அடுப்பு நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மீன் சேர்த்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். நீங்கள் கவலை மீன் மட்டும் இல்லைங்க, சங்கரா மீன், பாறை மீன், எந்த மீனில் வேணாலும் இந்த meen kulambu செட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீனை சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுருங்க. மூடி போட்டு குழம்பு வந்து ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்க விடலாம். நல்லா இப்போ கொதி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கணும். அந்த சூட்லேயே நல்லா வந்து தேங்காய் பால் அந்த குழம்போடு சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ லேசாக கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப சூப்பரான அரைச்சி விட்ட மண்சட்டி மத்தி meen kulambu ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெயில் வேறு வச்சுருக்கோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மண்சட்டி மத்தி meen kulambu உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.